தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு நர்சிங் படிக்கும் மாணவி சசிகலா நேற்று மாலை முதல் காணவில்லை என்று புகார் எழுந்திருக்கிறது. இதையடுத்து காவல்துறையினரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முறையாக விசாரணை நடைபெறவில்லை என்று கூறி உறவினர்கள், கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை களத்திலிருந்து வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சக்திவேல். சக்திவேல், என்ன நடந்தது, விவரம் என்ன?
நிச்சயமாக வணக்கம் கோபால். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே சூனாம்பேடு பகுதியில் வில்லியம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த மாணவி சசிகலா. இவர் அதே பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு, அதாவது நர்சிங் படித்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் நேற்று காலை கல்லூரிக்கு சென்று உள்ளார். ஆனால் மாலை கல்லூரி முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாணவியின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் நேற்று மாலை முதல் அனைத்து இடங்களிலும் தேடி பார்த்துள்ளனர். மாணவி கிடைக்காததால் சூனாம்பேடு காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளனர். இந்த புகார் வரை புகாரின் மீது காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவியின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மதுராந்தகம் வெண்ணாங்கப்பட்டு சாலையில் அமர்ந்து சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. உடனடியாக தகவல் அறிந்து வந்த சூனாம்பேடு காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட, அதாவது மாணவியின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தையிலும் சமரச பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். இதில் வந்து காவல்துறையினர் மாணவியை விரைந்து கண்டுபிடிப்பதாக உறுதியளித்ததன் பேரில் உறவினர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கோபால்.
சக்திவேல், உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி.